வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்தின் மன்னார் வீதியில நிற்கிறேன். இந்த மன்னார் வீதியின் ஒரு சிறு பகுதியை இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பகுதியில் இருக்கிற வர்த்தக நிலையங்கள், என்னென்ன பொருட்கள் விற்கலாம்னு சொல்லி நான் காட்டுறேன். இந்த இடத்துல பாஸ்போர்ட் ஆஃபீஸும் இருக்கு. இதால இப்போ இந்த இடத்துல வந்து அதிகளவான மக்கள் இப்போ கூடினோம். இப்போ நான் உங்களுக்கு வவுனியா மன்னார் வீதியில முக்கியமான வர்த்தக நிலையங்கள் எல்லாம் இதில் இருக்கு. சின்ன சின்ன கடைகள் தான். நான் அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அரச அலுவலகங்கள் எல்லாமே இந்த பக்கங்கள்ல இருக்கு. நல்லா பழங்கள் விற்பனை நிலையங்கள் இருக்கு. பழங்கள் எல்லாமே இந்தியாவில் வந்து விற்று கொண்டிருக்கிறேன். பாருங்க, அங்கால அந்த ஐஸ் பழம் விற்று கொண்டிருக்கிறேன். எல்லாரும் ஆர்வமாக வேண்டிக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, வவுனியா பகுதியில இந்த சைக்கிள்ல சென்று இந்த ஐஸ் பழம் விற்கிறது இன்றைக்கும் வந்துருக்கு. இப்போ காண்றது வந்து குறைவு பாருங்க. ஆனால் இந்த பகுதியில வந்து இருக்கு. இப்படி சின்ன சின்ன கடைகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஐயா தான் இந்த கடை. வணக்கம், எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
வணக்கம் வணக்கம். வியாபாரம் எல்லாம் ஒரு அளவு தான் ஐயா போய்கிட்டு இருக்குது.
ஆ
நீ என்னன்னா தற்காலிகமாக இந்த வயிற்றுப்பாட்டுக்காக இந்த சின்ன சின்ன வியாபாரங்கள் தான் செஞ்சு கொண்டு இருக்கோம் நம்ம இந்த இடத்துல.
ஆ
நீ அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது.
ஆ ஆ
இடங்கள் பிரச்சனைகள் இருக்குது, எடுங்கன்னு சொல்கிற பிரச்சனைகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இந்த வியாபாரம் நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கு.
ஆ சரி சரி. ஆ
அன்னைக்கு நம்மளோட சாப்பாட்டு செலவுக்கு தான் ஏதோ கவரிங் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ இது என்ன பள்ள மண்டபடியே அதை போட்டு பிடிச்சி
இல்லை இல்லை, இது
எது?
இது வந்து கானை மூடி தான் இது செஞ்சுருக்கோம்.
ஆ சரி சரி. ஆ
அந்த கானை மூடி இது எடுக்கலாம். இந்த நேரத்தில் தான் துப்புராக்க பழைய காலத்துனா கான்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி செய்து வச்சிருக்கேன். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது கேன் இருக்கு.
ஆ ஆ ஆ இந்த தண்ணி கான் தான்.
தண்ணி விடுற கேன், தண்ணி கேன் வந்துருக்கு. அதை மூடி வந்து செய்து அழகாக வந்து வச்சிருக்கிறார்.
இல்லை, இதுக்கு மேலே தான் நம்மளை இருக்க சொல்லி அனுமதி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மேலே இருக்க சொல்லி, ஏன்னா இந்த மற்ற கடைகள் அடிச்சதுக்கப்புறம் நமக்கு மேலே வந்து நிற்கலாது தானே, அதனால தான் கொஞ்சம் முன்னால் போட்டு நிற்கிறோம்.
ஆ, மேலே இருக்கு இடங்காஷ்டமா. ஆ சரி சரி. ம், உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
என் பேர் பரந்தாமன், இருக்க இடம் கூமாங்குளம்.
இடம் இருக்கிற இடம்? ஆ சரி, நன்றி.
நான் இந்த சத்துமா
எல்லாம் உள்ளூர் உற்பத்தியில் என்ன?
சொப்பி சட்டியில் செய்த நாங்கள். இப்போ அதை எடுத்துட்டீங்க.
ஓ, அதை எடுத்துட்டு நான்.
ஓ, அதை எடுத்து நான் செய்ய வேணாம் அதில்.
ஆ,
இப்போ நான் இதில் சும்மா எங்கட வருமானமே இதுதான், வருமானமே இதுதான் எங்கட.
இது உங்களோட வருமானமே இதுதான்.
வேற
இதில் கொண்டு வந்து போட்டு அப்படி வியாபாரம் போகுதோ?
இல்லை, ஒரு நாளைக்கு 600 700 ரூபா தான் வியாபாரம்.
600 700 ரூபா தான் வியாபாரம் போகுது. அதில் ஒரு லாபம் வந்து கிடைக்கிற குறைவாக தானே இருக்கு.
இல்லை, அதான் டிஏ சொப்பு சட்டியில் செய்து நாங்கள். அதில் செய்ய வேணாம்னு அனுப்பிட்டேன் நாங்கள்.
ஆ ஆ
அதனால் இதில் என்ன செய்கிறது? ஏதோ ஒரு வருமானம் இதுக்கு ஒரு 1000 போகும், 500 போகும். அதை வச்சு தான் எங்களை வீட்டு செலவு போகுது.
ஓ ஆ ம், இது என்னம்மா இது?
அதை செய்து கொண்டு அது சத்துமா, உடியல்மா, குராக்கர் எல்லாம் வீட்டில் செய்கிறது.
சத்து மாடியல்மா? அது எல்லாம் நீங்களே செய்கிறது.
ஓ, மிளகாத்தூள்
ஆ ஆ ஆ இங்கே பாருங்க, இது வந்து சீவல் புழு கொடி. என்ன இது எங்கே செய்கிற?
இது மன்னார்லேருந்து எடுத்து
எடுத்து விற்க மன்னார்லேருந்து எடுத்து விற்க. என்ன என்ன எவ்வளோ போகுது இப்போ? கிலோ
இது 1/4 கிலோ 350 ரூபா விற்கும்.
1/4 கிலோ 350 ரூபா விற்கிறோம். இது இப்போ மன்னார் வீதி தானே? என்ன மன்னார் வீதி தான் நம்ம அந்த கடை இருக்கு.
ஓ,
எல்லாம் இதுகளை நீங்களா செய்கிற இல்லை என்ன?
இது கொஞ்சம் சாமான் எடுத்து விற்கிறேன்.
ஆ ஆ, இதுகளை ஊறுகாய் நீங்கள் இது நீங்கள் செய்கிறது.
கூடுதலாக அந்த ஊறுகாய், மாப்பக்கெட்டு இது நாங்கள் செய்கிறதோ.
ஆ
மிளகாத்தூள், கோப்பித்தூள் எல்லாமே செய்கிறோம். இந்த இது உள்ள இருக்கு
ஆ, இது ஊறுகாயா?
ஊறுகாய்.
ஆ பாருங்க அம்மா, அந்த கடை உள்ள காட்டுறேன். இங்கே நிறைய சாமான்கள் வச்சிருக்கிறீங்க. என்ன நீங்கள் இருக்கிற எந்த இடம்?
நான் கோயிலுக்கு.
கோயில் குளம். ஆ சரி அம்மா, நன்றி. ஐயா இளநீ வந்து வச்சிருக்கிறார். நான் எடுத்து விற்கிறதா ஐயாட்ட? என்ன விலை ஐயா போகுது இளநீ? ஆ, 160 ரூபா இந்த இளநீ ஐயா விற்கிறாரா? இந்த வியல்ட்டா கொண்டாந்து மொத்தமாக கொடுக்குறதா நீங்கள்? சரி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புடவை கடைகள் இருக்கு. இதுக்கு நேர் எதிர பார்த்தீங்கன்னா இதில் வந்து காலேஜ் ஆஃப் நர்சிங், அதாவது வந்து தாதியர் பயிற்சி கல்லூரி வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆடை விற்பனை நிலையங்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல வந்து நிறைய இருக்கு.
இந்த இடத்துல இருக்கிறது வந்து மரக்கண்டு விற்பனை. பாருங்க, எல்லா மரக்கண்டுமே வந்து இங்கே விற்பனை செய்யணும். வணக்கம். என்ன விலை மரக்கன்றுகள் போகுது? முக்கியமான சிலதை சொல்லுங்க. இருக்கிறது
மரக்கன்றுகள் இது வடிவா நல்லா வரும்.
இது எவ்வளவு?
இது தடைச்சி நல்லா வரும். 100 ரூபா.
இது 100 ரூபா.
பாக்குக்கண்டு 150 ரூபா.
பாக்கண்டு எவ்வளவு?
150.
150.
இது வந்து இது 200 ரூபா.
இது கடதாசி மல்லியா?
கடுதாசிக்கு. இந்த சாடி 300 ரூபா. இப்படியே 300 ரூபா.
சாடியோட 300 ரூபா. அப்படியே கொடுக்கும். இங்கே எப்படியா காட்டும். இது என்ன?
இது ஓ
இது கள்ளியா? என்ன போட்டு வச்சிருக்கிறீங்க?
இது கீழே மண் இருக்கு, வடிவுக்கு கல் போட்டு வச்சிருக்கோம்.
வயல கல் போட்டு வச்சிருக்கீங்க. எப்படி எவ்வளோ அதை கொடுப்பீங்க?
இது 500 ரூபாய்க்கு.
அப்படியே 500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
500 ரூபா. இதெல்லாம் 300 ரூபா.
இதெல்லாம் 300 ரூபா. உங்களை அழகாக அடுக்கி வச்சிருக்கிறீங்க என்ன?
ம்
வாங்க அப்படி எங்கேயாலும். செம்பரத்தை எவ்வளோ போகுது?
செம்பருத்தி 200 ரூபா.
200. நிறைய கண்டு மரக்கண்டுகள் இருக்கு. நாங்கள பல மரக்கண்டுகளும் இருக்கு. மாங்கண்டு எவ்வளோ போகுது?
மாங்கண்டு 350.
மாங்கண்டு 350. என்னம்மா
விளையாட்டு இருக்கு, கருத்தக்கலாமான் இருக்கு.
எல்லாம் ஒரே விலையா?
இதெல்லாம் தொம்பதேசி கிலோ மாங்காய் தான் இருக்கு. 400 ரூபா.
தொம்மேசி எல்லாம் 350?
400 ரூபா.
400. இது தேசிக்கண்டா எவ்வளோ? இது 350.
இது 350.
மற்றாங்கள கொய்யா கண்டுகள் எவ்வளோ போகுது?
150.
150.
வட்கண்டு 150 ரூபா போகுது.
அப்படி பெரிய காயா? பெரிய பெருசாக காய், பெருசாக காய்.
பெருசு பெருசு சின்னல்லே காய்க்கும்.
பாருங்க, இங்கே பூக்கண்டு பழமரக்கண்டுகள் எல்லாமே வந்துருக்கு. நீங்கள் வந்தால் இந்த கடைக்கு வந்து வேணுங்க. எந்த இடத்துல இருக்கு இந்த இடம்?
மன்னார் ரோட்ல.
மன்னார் ரோட்ல இந்த இடம் இருக்கு. வந்தால் இந்த அக்கா இந்த கடைக்கு வந்து வேணுங்க. நன்றியா. சரியா.
250.
என்ன மரம் 350? 350 இந்த மரம்.
மாமரம் 350.
இதை கையில வச்சுட்டேன் இதையா போ குத்தியாடி.
தென்னை தென்னை 1250 இருக்குது.
ஆ ஓ
2.5 வருஷம் நிலத்தோடைய ஹைக்கும்.
நிலத்துடைய காய்க்கு மரம் காட்டுவா வந்து.
இதா
இந்த இருக்கு.
இது வந்து அந்த அப்படின்னா அந்த கொஞ்சம் இடம் பற்றாக்குறையான இடங்களுக்கு வைக்கலாம் என்ன?
வைக்கலாம்.
மீறி அந்த மரத்தில் இருந்து தேங்காய் விழும் அந்த பிரச்சனை இருக்கா?
இல்லை.
சின்ன காணி அப்படி என்றால் கொண்டு போய் வைக்கலாம். பெரிய தென்னை மரம்னா முறிஞ்சு விழும், அந்த பயம் இருக்குது தானே.
ம்
வேற என்ன உங்களுடைய விசேஷமாக இருக்குது?
ம் இது 350 ரூபா.
இதாம்மா, இதை எவ்வளோ அண்ணன் நீங்கள்? இது 350 ரூபாய். என்ன மாங்கண்டு?
இது அந்த கிலோ மாங்கான்னு சொல்லி தொம்பேசி.
இது என்ன தொம்மேசி, தொம்மேசி மாங்கண்டு. ம் சொல். இதுக்கு அடுத்து
சரி சரி.
இதுகள் தேசிக்க. இது என்ன மரம்?
இது தோட நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க.
நேரத்து என்ன?
ஆ அதான்.
இதோட என்ன விலை விற்கிறீங்க?
இது இப்போ 1300. இது பெரிய கண்டு 1.5 வருஷம் ஒரு வருஷம் அப்படியா அதில் காய்.
இது இது மதவிதானே?
ம்.
இது என்ன மரம்?
இது அந்த இனாலுக்கு வைக்கிறதுக்காக கிறிஸ்டினான்னு சொல்லுவாங்க.
என்னலுக்கு வைக்கிறேன். ஆ ஆ இந்த தேசியில் எவ்வளோ?
ஆ இது பட் தேசி 1.5 வருஷத்துல காய்க்கும்.
இதுகளை எவ்வளோ விற்கிறீங்க? ஓ என்ன 350.
350 ரூபா. மற்றது நார்மல் தேசி இருக்கு 100 ரூபா.
அது 100 ரூபா தான். அது கனகாலம் சொல்லும் என்ன காய்க்க?
அது ஒரு 4 வருஷம்.
இது என்ன மரம்? இது
இது இந்த வடிவுக்கு வைக்கிற மாதிரி என்ன கமுகு மாதிரி இருக்கு, காய்க்காது, வடிவுக்கு வைக்கிறது.
காய்க்குமா? இது காய்க்காது என்ன? ஆ இது
இது இந்த நிழலுக்கு வைக்கிற மரம்.
முன்னாளுக்கு வைக்கிற மரம். நிறைய மரக்கன்றுகள் இருக்கு தம்பி இந்த கடையில. வேற என்ன விசேஷமா இருக்கும்?
விசேஷமானு சொல்றதுக்கு
இது என்ன? இது இப்போ எங்கட இடங்கள்ல காடுகளுக்கு வளர்றதை நீங்க விற்கிறீங்க?
அது கட்டை நாம அப்படின்னு சொல்லி தோஸ்தா விற்கிறோம்.
ஆ அப்படியா? சரி, நம்ம வேண்டுதா இது?
ஓ சிட்டியில் உள்ளாக்கள் இருப்பாங்க.
ஆ ஆ இது வெத்திலையா? என்ன வெத்திலையா?
ஓ இது கொழம்பு வைக்கல.
எவ்வளோ இது கண்டு?
இது 150 ரூபா.
150. மூலிகை அதாவது
அது தக்காளி இருக்குது, கத்திரி இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, மற்ற இன்டோர் பிளான்ட் இருக்குது உங்கள்கிட்ட.
கண்டு கிளம்பிக்கிறீங்க என்ன? இண்டோர் பிளான் என்ன இருக்கு?
இன்டோர் பிளான்ட்
இதில் என்ன விலை போகுது?
இது இந்த கப்பல் மாதிரி இருக்குது, அது 1400 ரூபா.
இப்படியே இன்டோரில் வைக்கலாம் என்ன?
ம் மற்றது 350, 250.
எங்கே எல்லாம் உற்பத்தி செய்கிற நீங்கள்? நீங்கள் செய்கிறதா இல்லை எடுத்து விற்கிறதோ?
இல்லை எடுத்து விற்கிறது நாங்கள்.
எடுத்து விற்கிறது. இதெல்லாம் பூ மரங்களா என்ன?
எங்களுக்கு குருநாகல் அந்த சைடு, குருநாகல் நுவரெலியா சைட்லேருந்து வரும்.
ஆ இதை எவ்வளோ இந்த பூ மரங்கள் விற்கிறீங்க?
இது 280 ரூபா.
ஆ எப்படி வியாபாரம் எப்படி போகுது? பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
செவ்வந்தி என்ன விலை?
செவந்தி 100 ரூபா.
100 ரூபா. சரி, ஓகே, நன்றி. வணக்கம்.
ஆ.
வணக்கம். என்ன விற்கிறீங்க?
இது எல்லாம் கெமிக்கல், அது என்ன வீட்டுக்கு தேவையான எல்லாம் டிஷ்வாஷ், கிளீனிங் ஐட்டம் எல்லாம்.
கிளீனிங் ஐட்டங்கள்லாம் எப்படி இதை உற்பத்தி எடுத்து விற்கிறீங்களோ இல்லை நீங்களே தயாரிக்கிறதோ?
ஆ, நாங்கள் செய்கிறோம்.
நீங்களே செய்கிறதோ?
ஆ,
இது என்ன இது?
இது சோப் உடுப்பு துவைக்கிறது. இது எடுத்து தான் செய்கிறோம்.
ஓ
நாங்கள் கொழும்புல இருக்கிறோம், இது செய்கிறோம்.
குழம்புல இருந்து எடுத்து செய்கிறேன் நீங்கள். ம் மற்ற இதுகள்
அது லிக்விட் ஐட்டமாக நாங்கள் செய்கிறது.
லிக்விட் ஐட்டம்லாம் நீங்கள் எப்படி கேனோட 800?
அது கேனோட 800.
எப்படி 800 ரூபா இந்த கேனுகள் எல்லாம் உடுப்பு துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறேன்.
800 ரூபா. அது
என்ன
உடுப்பு எல்லாம் மொப் பண்ணுறது
வாஷிங் மிஷின்ல எல்லாம் போடலாம், எல்லாத்துக்கும் பாவிக்கலாம்.
எல்லாம் எல்லாம் இருக்குது.
பாருங்க, இதில் உள்ளூர் உற்பத்தி, இவியலை உற்பத்தி செய்து இதை விற்கணும். சரியா? பாருங்க, இதுதான் வவுனியாவின் மன்னர் வீதி. மன்னர் வீதியின் ஒரு சிறு பகுதி, மீதி என்று சொல்ல இயலாது, ஏனென்றால் அதில் நிறைய இடம் இருக்கு. இது வந்து ஒரு சிறு பகுதியை நான் இன்றைக்கு காட்டியிருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.